நான் பெத்த மகனே திரைப்படத்தில் ரவி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவியின் மனைவியாக நடிகை ஊர்வசி அவர்கள். ஆண்டாள் கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவியின் அம்மாவாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். இந்திரா கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவியின் முன்னாள் காதலி மற்றும் அட்வொகேட்டாக நடிகை ராதிகா அவர்கள். கே.டி. வரதராஜன் கதாபாத்திரத்தில் அட்வொகேட்டாக நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். தேவி கதாபாத்திரத்தில் கவுண்டமணியின் மனைவியாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். கவுண்டமணியின் அம்மாவாக மறைந்த நடிகை சி.கே. சரஸ்வதி அம்மா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் நடிகர் செந்தில் அவர்கள். வடிவேலு கதாபாத்திரத்தில் செந்திலின் மகனாக வைகை புயல் வடிவேலு ஐயா அவர்கள். தண்டபாணி கதாபாத்திரத்தில் செந்திலின் சம்மந்தியாக மறைந்த நடிகர் குமரிமுத்து ஐயா அவர்கள். கல்பனா கதாபாத்திரத்தில் நடிகை நித்யா ரவீந்தர் அவர்கள். சுந்தரி கதாபாத்திரத்தில் நித்யாவின் மாமியாராக மறைந்த நடிகை சண்முகசுந்தரி அம்மா அவர்கள். டீக்கடை நாயர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் திடீர் கண்ணையா அவர்கள். மரகதம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை தேனி குஞ்சரம்மாள் அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மேஜர் சுந்தர்ராஜன் ஐயா அவர்கள். சினிமா போஸ்டர் ஒட்டுபவராக மறைந்த நடிகர் போண்டாமணி ஐயா அவர்கள். மனோரமா வீட்டின் அருகில் வசிப்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகை ராதாபாய் அம்மா அவர்கள். கேமராமேன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் இடிச்சப்புளி செல்வராஜ் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.